விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கேட்டு தொடர் முழக்க போராட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் கடலூர் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் சார்பில் நடைபெற்ற தொடர் முழக்க போராட்டத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்தி வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்கிட திமுக அரசை வலியுறுத்தியும், உச்சநீதிமன்றம் ஆணையிட்டு 1000 நாட்களாகியும் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்காத தமிழக அரசையும் முதல்வர் மு.க. ஸ்டாலினையும் கண்டித்து கண்டன முழக்கங்கள் இட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். கடலூர் மேற்கு மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் சிங்காரவேல் தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் முன்னிலையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில இளைஞரணி செயலாளர் சுரேஷ், மாநில மகளிரணி தலைவர் தமிழரசி ஆதிமூலம், மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட மாநில சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் கோவிந்தசாமி ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.